Hi friends, welcome to pretty family. நம்ம pretty ஃபேமிலியில் இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட வந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை எண்டிங் வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். பெண்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து மற்ற வேலைகளை வந்து செய்ய முடியாமல் போயிடும். வீட்டு வேலைகளையே செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம எப்போ சம்பாதிக்கிறது சொல்லுங்கள். பெண்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம வந்து வீட்டு வேலைகளையே செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா எந்த அச்சீவ்மெண்ட்டுமே நம்ம பண்ண முடியாது. ஸோ அதனால் வீட்டு வேலைகளை எப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு நம்ம எப்படியெல்லாம் மாதத்துக்கு ஒரு 50,000 சம்பாதிக்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெண்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைய வேலைகள் கண்டிப்பாக இருக்கும். அந்த வேலைகளை எப்படியெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கிறது, எப்படியெல்லாம் அந்த வேலைகளை நம்ம டைம் சேவ் பண்ணிக்கிட்டு நம்ம மாதத்துக்கு ஒரு 50,000 சம்பாதிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஒரு 50,000 சம்பாதிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய தேவைகளை நம்மளே வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாம். பெண்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைகளை நம்ம ஸ்கிப் பண்ணவே முடியாது, பிள்ளைங்களையும் பார்த்தே ஆகணும். ஸோ நிறைய பெண்கள் வந்து படிச்சிருந்தாலுமே சரி, படிக்காமல் இருந்தாலுமே சரி, நிறைய பெண்கள் வந்து வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வீட்டு வேலைகளே செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பெண்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயத்தை சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. எங்கள் காலத்தில் நாங்கள் வீட்டு வேலைகளை மட்டும் தான் செஞ்சுட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து நிறைய பெண்கள் வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் போடுறாங்க, எவ்வளோ யூஸ்ஃபுல்லான வார்த்தைகளை சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய லைஃப்க்கு தேவையான விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். யூடியூப்பில் நம்ம சொல்கிற விஷயத்தை நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நமக்கு ஃப்ளேவராக இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே வந்து பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் சமைச்சிட்டு இருக்கிற நேரம் போக மற்ற நேரத்தில் நம்ம தூங்கி தான் எழணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நம்ம பிள்ளைங்களுக்காக, நம்மளுடைய ஹஸ்பண்ட்காக நம்ம ஏதாச்சும் சம்பாதிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணுற இந்த லேடிஸ் வந்து நிறைய வேலைகள் வந்து செய்கிறோம். அந்த மாதிரி வேலைகள் செய்யும் போது நம்ம வந்து ஏதாச்சும் சம்பாதிக்க மாட்டோமோ? ஸோ அதை மாதிரி வீட்டிலே இருந்துக்கிட்டு வீட்டு வேலைகளையே பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நமக்காக நம்ம பிள்ளைங்களுக்காக ஏதாச்சும் சம்பாதிச்சு நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம வந்து வீட்டு வேலைகள் செய்ய போக தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ அதனால் இது சூப்பரான பிஸ்னஸ்ன்னு சொல்லுவேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி மாவு பிஸ்னஸ் வந்து நிறைய இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இட்லி மாவு வந்து ஒரு பேக்கெட் 10 ருபீஸ் அப்படின்னு விற்றோம் அப்படின்னாவே போதும். அது வந்து நமக்கு ஒரு நாளைக்கு 200 பேக்கெட் விற்றுருச்சு அப்படின்னா நமக்கு ஒரு நாளைக்கு 200 ருபீஸ் நம்ம சம்பாதிச்சிடுவோம். வீட்டிலே இருந்துக்கிட்டு என்னடா வேலை செய்கிறது, என்னடா சம்பாதிக்கிறது அப்படின்னு தலையை பிச்சுக்கிற பெண்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பெண்களுக்கு இந்த விஷயம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பெண்கள் வந்து இந்த பன்னீர் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஹைஜீனிக்காக செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட வாங்காத பெண்களே இருக்க மாட்டாங்க. எப்போவுமே வந்து வீட்டில் வேலை செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வேலைகளுக்கு வந்து நமக்கு மைண்டே போகாது. ஸோ அந்த மாதிரி மோட்டிவேஷன் டிப்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வேலைகள் செஞ்சால் இந்த மாதிரி நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் தாட் வந்துடும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு பன்னீர் வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னாவே அதுவே வந்து நமக்கு நிறைய வந்து காசு சம்பாதிக்கலாம். இப்போ வந்து ஒரு பன்னீர் வாங்கணும் அப்படின்னா பெரிய கடைக்கு இந்த மாதிரி மாலுக்கு போனால் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பன்னீர் ரெடிமேடாக நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு வீட்டில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா பன்னீர் பிஸ்னஸ் வந்து நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து வீட்டிலே வந்து பன்னீர் செஞ்சு ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி டெய்லரிங் பிஸ்னஸ் வந்து சூப்பரான பிஸ்னஸ்ன்னு சொல்லுவேன். டெய்லரிங் பிஸ்னஸ் வந்து அழியாத ஒரு பிஸ்னஸ்ஸு, இந்த காலகட்டத்தில் அழியாத ஒரு பிஸ்னஸ்ன்னு சொல்லுவேன். எல்லாருமே வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஸ்டிச் பண்ணி தான் எல்லாமே ட்ரெஸ் போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் மந்த்லி ஒரு 50,000 earn பண்ண முடியும். சும்மா இருக்கிற நேரம் போக நம்ம 50,000 சம்பாதிச்சோம் அப்படின்னா யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே தான் சம்பாதிக்க போகிறோம். சில பேர் வீட்டில் வெளியே அனுப்புவாங்க, சில பேர் வீட்டில் வெளியே அனுப்ப மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிஸ்னஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான பிஸ்னஸ்ன்னு சொல்லுவேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரைட் ரைஸ் ரெடி பண்ணி கொடுக்குற பிஸ்னஸ். ஃப்ரைட் ரைஸ் வந்து எல்லாருக்குமே காமனாக பிடிச்ச ஒரு விஷயம்னு சொல்லுவேன். நம்ம இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுனாவே போதும், நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதே மாதிரி நானும் இதுவரை ஆர்டருக்காக வந்தது தான் சில்ட்ரன்ஸ் டே ஆர்டர். ஸோ அந்த ஆர்டருக்காக தான் நான் பேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ஹைஜீனிக்காக இன்றைக்கி வந்து இட்லி 65யும் ஃப்ரைட் ரைஸும் பன்னீர் ஃப்ரைட் ரைஸும் தான் செஞ்சுருந்தேன். ஸோ அது எல்லாருக்குமே வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் வந்து நம்ம வெஜ் சாப்பிட்றவங்க கண்டிப்பாக இது வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவான நம்ம டைமுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஆர்டர் கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஹெல்ப்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இந்த மாதிரி வீடியோஸ்க்கெலாம் நீங்கள் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த மாதிரி எல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு யாருமே வந்து வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. நம்ம ருசியாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வாங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. மதியம் லஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஆர்டரின் பேரில் காலையில் டிஃபனோ லஞ்சோ நம்ம செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க வந்து திருப்தியாக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி பெரியவங்க வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டைமுக்கு நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு ஆர்டர் எடுத்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் மந்த்லி ஒரு 50,000 ஏர்ன் பண்ணலாம். பெண்களுக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பெண்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். பெண்களுக்கு இந்த மாதிரி வேலைகளில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த மாதிரி வேலைகளை கண்டிப்பாக செய்ய விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து நல்ல நிலைமைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளுடைய வீடியோஸ் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய ட்ரிபிள் எஸ் டிசைனரில் நமக்கு டெய்லரிங் கிளாஸும் ஆரி கிளாஸும் கற்றுக் கொடுக்குறோம். யாருக்குன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அபவுட் செக்ஷன்லேருந்து நம்பர் எடுத்து கால் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் ஜனவரி மந்த் வரைக்கும் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த ஆஃபர் எல்லாமே உங்களுக்காகத்தான். ஃப்ரீ கிளாஸஸுமே போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த மாதிரி விஷயம் எல்லாமே ஆரி டெய்லரிங் கிளாஸ் எல்லாமே கற்று வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைஃப்க்கு நம்ம ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஆரி ப்ளவுஸ் நம்ம போட்டு கொடுத்தோம் அப்படின்னாவே நம்மளுடைய நல்ல ஒரு சம்பாதனையை பார்க்கலாம். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை நம்ம கற்று வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். வீட்டு வேலைகளையே வீட்டையே சுற்றிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்ட பிறகு, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிட்ட பிறகு நமக்கு எந்த வேலையுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வீட்டையே க்ளீன் பண்ணிக்கிட்டு வீட்டையே பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் எதுவுமே அச்சீவ் பண்ண முடியாது. நம்ம வந்து மந்த்லி வந்து ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா ஏதாச்சும் ஸ்மார்ட்டாக யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து டைம் மேனேஜ் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் காலையில் ஃபுட்டு வந்து சீக்கிரமாக செஞ்சு முடிச்சுட்டு காலையில் டிஃபனும் லஞ்சும் ரெண்டுமே வந்து சீக்கிரமாக முடிச்சிடணும். ஸோ நைட்டுக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னா குழம்பையும் நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு 10 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணோம்னாவே போதும். அது வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஆரி கிளாஸோ டெய்லரிங் கிளாஸோ கற்று வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். ஆரி கிளாஸ் வந்து நம்மளுடைய அகாடமியில் நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அபவுட் செக்ஷன்லேருந்து நம்பர் எடுத்து நீங்கள் கால் பண்ணலாம். ஆரியில் வந்து ஜனவரி மந்த் வரைக்கும் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரீ கோர்சஸுமே போயிட்டுருக்கு. நீங்கள் வேணும் அப்படின்னா அபவுட் செக்ஷன்லேருந்து நம்பர் எடுத்து கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே என்னுடைய வீடியோஸ் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.